வணக்கம். திருப்பாவையின் 28வது பாடல். நேற்று நம்ம என்ன பார்த்தோம்? கூடாரவல்லி என்று சொல்லக்கூடிய அந்த மிகச்சிறந்த நாள், அதாவது நோன்பு முடிய போகுது, ஒரே கொண்டாட்டம் எங்களுக்கு, உன்னை நாங்கள் பாடிக்கொண்டே இருக்கிறோமே, எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சின்னு சொல்லி நல்லா கொண்டாடினார்கள் நேற்று. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? இறைவா, நாங்கள் எல்லாம் ஆயர்குலப் பெண்கள், ஆனிரை மேய்ப்பவர்கள், தயிர் சாதம்தான் சாப்பிடுவோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. காட்டுக்கு இந்த ஆனிரைகளை மேய்த்து சென்று அங்கே உக்காந்து நாங்கள்லாம் தயிர் சோறு சாப்பிடுவோம், எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் எங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், என்னன்னா நீ எங்கள் குலத்தில் பிறந்து எங்களோடு வளருகிறாய் அல்லவா? அப்போ உனக்கும் எங்களுக்குமான உறவு ஒருபோதும் அழியாத உறவு. அந்த உறவுக்கு சொந்தமானவன் நீ. எங்களை எப்பொழுதுமே ஆட்கொண்டு அருளச் செய்பவன் நீதான். அதில் எங்களுக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் என்ன, நாங்கள்லாம் விளையாட்டுத்தனமாக ஒன்று பல பேரை சொல்லி நாங்கள் கூப்பிட்டுட்டோம். உன்னை நல்ல விதமாக சொல்லியிருக்கோம், கோவிச்சுக்கிட்டு சொல்லியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். எங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவெல்லாம் இல்லை இல்லையா? நீ ஒரு இறைவன், பரம்பொருள், பரந்தாமன் என்பதெல்லாம் எங்களுக்கு அந்த புகழை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நீ எங்களுக்கானவன், அவ்வளோதான். எங்களோட இடையர் குலத்தில் நீயும் இருக்கிறாய், நீ எங்களுக்கு சொந்தமானவன், எங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். அதை தாண்டி உன்னுடைய எந்த அளவுக்கு நீ உயர்ந்தவன், பரம்பொருள் நீ என்பது எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் தெரிஞ்சுக்கிட்ட எங்களுக்கு வருத்தமாக இருக்கும் இல்லையா? நாங்கள்லாம் என்ன சொன்னோம்னா, பலவேறு பெயர்களை சொல்லி பாடினோம்ல, உன்னை கிண்டல் அடித்தோம், கோவிச்சுக்கிட்டோம், எல்லாமே நாங்கள் செஞ்சோம். உங்கள்கிட்ட இதை கொடு அதை கொடுன்னெல்லாம் நாங்கள் கேட்டோம். ஆனால் நீ எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டு அப்படியே அழகாக பொறுமையாக இருக்கியே. நாங்கள்லாம் அந்த மாதிரிலாம் பேசணும் இல்லையா? அதை மனதில் வைத்து கொண்டு எங்களுக்கு தீங்கு இழைத்து விடாதே, அருள் கொடுக்காமல் இருந்து விடாதே, கோவப்பற்றாத எங்கள் மேலே. ஏன்னா எங்களுக்கு உண்டான அறிவு அவ்வளவுதான். ஆனிரை மேய்ப்பவர்களுக்கு அவ்வளவுதான் உன்னை பற்றி தெரிகிறது. அதனால் அது மாதிரிலாம் கோச்சிக்காத, எங்களுக்கு மோட்ச வீட்டினை அருளி செய். பறை, பறை என்றால் மோட்சம், இன்னொரு அர்த்தம் குற்றம். நாங்கள் செய்த குற்றங்களை எல்லாம் நீ மன்னித்து எங்களுக்கு மோட்சத்தை அருளுவாய் இறைவா என்பதாக இந்த பாடல் அமைகிறது. பாடலை காணலாம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து, அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து, உந்தனை பிறவி பெருந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோ, பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகள் யாம் அன்பினால் உன் தன்னை, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும், சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவாணி தாராய், இறைவாணி தாராய் பறையேலோரெம்பாவாய், இறைவாணி தாராய் பறையேலோரெம்பாவாய். மிக அழகாக தம்முடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டு, இறைவா உன்னுடைய சீரும் சிறப்பும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியல, மடையர்கள் நாங்கள், ஆனால் நீ எங்களோடு இருக்கின்றாயே என்ற ஆர்வத்தினாலும் அன்பினாலும் உன்னை நாங்கள் பல்வேறு நாமங்களை சொல்லி கேலி பண்ணி கிண்டல் பண்ணல, அதெல்லாம் மனசில் வச்சுக்காத, எங்களுக்கு நீ மோட்சத்தை அருளுவாய் என்பதாக இந்த பாடல் அமைகிறது. அடுத்த பாடலை நாளை நாம் காணலாம். நன்றி.